மினாலிகா தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிட வித்வத் சந்திரசேகர் அவர்களின் அன்பான வணக்கங்கள். பன்னெண்டு ராசிக்கான இன்றைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு திங்கட்கிழமை, சதுர்த்தி திதி இன்றைய தினம் நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டிய நாள். மகம் நட்சத்திரம் இன்றைய தினம் மாலை நான்கு மணி இருபத்தாறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம தினமாக அமைகின்றது. மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. இது வந்து வந்து உங்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு சூழ்நிலைகளை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய கோரிக்கை அனைத்தும் நிறைவேறும். புதிய சலுகைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குடும்பத்தில் புத்திர வகையில் ஒரு சுப செய்தி உங்களுக்கு வந்து கிடைக்கும். புத்திரர்களால் மன மகிழ்ச்சி, பெருமிதம் அடையக்கூடிய ஒரு சுப சம்பவங்கள் இன்றைய தினம் குடும்பத்தில் வந்து நிகழும். ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. வெளியூர் பயணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் விஷயமாக கூடிய பிரச்சனைகள் வந்து ஒரு நல்ல சொல்யூஷன்ஸ் வந்து இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பண வரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாள். உடல்நலத்தில் சில அசௌகரியங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். சில பாதிப்புகள் ஏற்படும். பொருள் நஷ்டம், பண நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு வந்து அமையும். கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. பண வரவு திருப்திகரமாக இருக்கும். புதிய நண்பர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைவார்கள். பழைய நண்பர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவி, ஒத்துழைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. தொழில் ரீதியாக விசேஷமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு வந்து அமையும். புதிய சலுகைகள் உங்களுக்கு உத்தியோகத்தில் வந்து கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய ஒரு ஆதரவு, ஒத்துழைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும். மன நிம்மதி ஏற்படும். மன மகிழ்ச்சி இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். பண வரவை இரட்டிப்பாக ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக உங்களுக்கு வந்து அமையும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. பண வரவு திருப்திகரமாக இருக்கும். அதே சமயத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். மன சஞ்சலங்கள், ஒரு மனக்குழப்பங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும்.
துலா ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. சந்திரனுடைய சஞ்சாரத்தின் காரணமாக உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக பல விசேஷமான நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக உங்களுக்கு வந்து அமையும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். வியாபாரத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல்ல வில்லங்கம் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. சுமூகமான முறையில் உங்களுடைய வர்த்தக தொடர்புகள் உங்களுக்கு வந்து நல்ல முறையில் நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. குடும்பத்தில் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சிறிய அளவில் வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு வந்து லாபகரமாக அமையும். மன மகிழ்ச்சி ஏற்படும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. பண வரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் இனிமையான ஒரு பொழுதையும் உங்களுக்கு வந்து கழிப்பீர்கள். புதிய பொருட்கள் உங்களுக்கு வந்து சேரும். மிகவும் மனமகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. மனதில் குழப்பங்கள், ஒரு சஞ்சலங்கள் இதெல்லாம் வந்து ஏற்படும். எந்த காரியம் எடுத்தாலும் தடைகள் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்காது. புதிய முயற்சிகளை நீங்கள் இறங்குறது வந்து இன்றைக்கி வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீண்ட தூர வெளியூர் பயணங்களை நீங்கள் இன்றைக்கு வந்து தவிர்க்க வேண்டும். கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் என்ற தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு முறையில் சிக்கல்கள், வீண் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வந்து ஏற்படும். நண்பர்களுக்குள்ளும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். மிகவும் சிக்கலான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மீன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகிறது. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். வியாபாரத்தில் விசேஷமான முறையில் லாபங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். குறிப்பாக பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் செய்வதற்கான ஒரு சுப செய்தி இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். மேலும் நாளைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மினாலியா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.